தீரு ராஜா சாலமோன் ராஜாவை பார்த்து ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். என் சகோதரனே, நீர் எனக்கு கொடுத்த இந்த பட்டணங்கள் என்ன பட்டணங்கள் என்று சொல்லியவாறே இந்த பட்டணங்களுக்கு காபூல் நாடு என்கிற ஒரு பெயரை இடுகிறார். காபூல் நாடு என்று சொன்னால் எழும்ப முடியாத, முன்னேற முடியாத, பஞ்சத்தால் அடிபட்டு கட்ட முடியாத ஒரு நிலம் என்பது பொருள். இவர் இப்படி காபூல் நாடு என்று பெயரிட்ட பிறகு இயேசு கிறிஸ்து பிறந்து அவருடைய ஊழிய காலங்கள் வரை இந்த இடம் காபூல் நாடு என்றே வழங்கப்பட்டு வந்தது. இயேசு கிறிஸ்து பிறந்தது எப்ரதா என்று சொல்லப்படக்கூடிய பெத்லகேமாக இருந்தாலும் அவர் வளர்ந்தது நாசரேத் என்று சொல்லக்கூடிய இந்த காபூல் நாடாக இருந்தது. இயேசு கிறிஸ்து தன்னுடைய 3.5 வருட ஊழிய காலத்தில் அதிகமாக ஊழியம் செய்ததும் இந்த காபூல் இடமாகத்தான் இருந்தது. அதற்கான காரணமும் இருந்தது. இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வருவதற்கு 750 வருடங்களுக்கு முன்பாக வாழ்ந்த ஏசாயா தீர்க்கதரிசி என்கிற ஒரு தீர்க்கதரிசி சில தீர்க்க தரிசனங்களை